இலக்கியவெளி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த தொடர் நிகழ்வு உலகம் முழுவதும் பரவியிருக்கும் பெண் எழுத்தாளர்களை ஆவணப்படுத்தும் முயற்சியாகும். நேற்றைய எழுத்தாளர்களையும் இன்றைய எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தும் அரிய நிகழ்வு. இந்த வகையில் இன்று பேச இருக்கும் எழுத்தாளர் இலங்கையைச் சேர்ந்த லண்டனில் புலம்பெயர்ந்து வாழும் ராஜேஸ்வரி பாலசுப்பிரமணியன். எழுத்தாளர் ராஜேஸ்வரி பாலசுப்பிரமணியன் நாவல், சிறுகதை, ஆய்வு கட்டுரைகள், மருத்துவ கட்டுரைகள், பெண்ணிய அரசியல் கட்டுரைகள் என்று பல விதமான வகைமைப்பாடுகளிலே எழுதியவர். சமூக பணியாளர், அரசியல் செயல்பாட்டாளர், திரைப்படத்த இயக்குநராகவும் தனிப்பட்ட முறையிலே செயலாற்றி வருகின்றார். இவ்வாறு பன்முகன் திறன் கொண்ட அவர் இலங்கையில், கிழக்கு இலங்கையில் அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று கோலாவில் பிறந்தவராவார். இவருடைய தந்தை குழந்தைவேல் கலையார்வம் மிக்கவர். இவர் வைத்தியராகவும் கூத்து கலைஞராகவும் விளங்கியவர். இவரிடம் தன் தந்தையிடம் இருந்துதான் இவர் வாசிக்கும் பழக்கத்தையும் கலை ஆர்வத்தையும் வளர்த்து கொண்டுள்ளார். இவருடைய சகோதரர் அவரும் ஒரு எழுத்தாளர், விமல் குழந்தைவேல் என்பவர். இவர் ராஜேஸ்வரி பாலசுப்பிரமணியன் யாழ்ப்பாணத்தில் தாதியாக பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் திரு பாலசுப்பிரமணியத்தை, முற்போக்கு சிந்தனைகள் கொண்ட திரு பாலசுப்பிரமணியத்தை மணந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் அவர் சுமார் ஐம்பத்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக லண்டனிலே வசித்து வருகின்றார். இவர் இலங்கையில் இருக்கும் பொழுதே கதைகள் எழுத தொடங்கியுள்ளார். இவருடைய முதல் சிறுகதை சித்திரத்தில் பெண் எழுதி என்பதாகும். இது வசந்தம் என்ற இதழிலே வெளிவந்திருக்கின்றது. அதாவது இந்த கதையை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஜாதிய கொடுமையில் பாதிக்கப்பட்டு தீக்குளித்த ஒரு பெண் தீக்காயங்களுடன் சிகிச்சைக்கு வரும்போது அவருக்கு தாதியாக இருந்து செயலாற்றி இருக்கின்றார். அவர் இறந்துபட அந்த நிகழ்வு அவரை மிகவும் பாதித்திருக்கின்றது. இந்த ஜாதிய கொடுமைகள் எப்படியெல்லாம் இந்த மனித உயிரினை பறித்து கொண்டு உள்ளது என்பதை அவர் மனதிலே நிறுத்தி இந்த சித்திரத்தில் பெண் எழுதி என்ற கதையினை அவர் எழுதியிருக்கின்றார். அவருடைய முதல் கதையே சமுதாய பிரச்சனையை முன்னிறுத்துகின்ற கதையாக அமைந்துவிட்டது என சொல்லலாம். இவர் அந்த காலத்தில் எழில்நந்தி என்ற பெ புனைப்பெயரிலும் எழுதியிருக்கின்றார். இவர் ஒரு எழுத்து போராளியாக தன்னை உருவாக்கி கொண்டுள்ளார். அதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தவர் அவருடைய துணைவர் ஆவார். அவர் முற்போக்கு சிந்தனையும் மார்க்சிய சிந்தனையும் உடைய ஒரு படிப்பாளி என்பதால் தன்னுடைய துணைவியாரையும் அந்த வழித்தடத்திலே அவர் கூட்டிச் சென்றுள்ளார். அந்த விதத்திலே அவர் அவர் சிறந்த ஒரு முற்போக்கு சிந்தனை உடைய எழுத்துக்களை எழுத தொடங்கியுள்ளார் என்று பார்க்கலாம். இயல்பாகவே சமூக சிந்தனையோடு இருக்கக்கூடிய அவருக்கு இந்த தீராத வாசிப்பு அவரை இன்னும் அந்த தளத்திலே ஆழமாக வேரூன்ற வைத்துள்ளது என்று பார்க்கலாம். இவருடைய முதல் நாவல் என்று சொன்னால் கோடை விடுமுறை என்பதாகும். தொடர்ந்து அவர் எட்டு நாவல்களை எழுதியிருக்கின்றார். தில்லையாற்றங்கரை, உலகமெல்லாம் வியாபாரிகள், தேம்ஸ் நதிக்கரையில், பனி பெய்யும் இரவுகள், வசந்தம் வந்து போய்விட்டது, அவனும் சில வருடங்களும், நாளைய மனிதர்கள் என்று இவருடைய நாவல் விரிந்து பரந்த களமாக அமைந்திருக்கின்றது. இவர் சிறுகதைகள் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். அவற்றை தொகுத்து எட்டு தொகுதிகளாகவும் வெளியிட்டிருக்கின்றார். நேற்றைய மனிதர்கள், லண்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, அரைகுறை அடிமைகள், ஏக்கம், அம்மா என்றொரு பெண், நாளை இன்னொருவர் என்கின்ற இந்த தொகுதிகளை எல்லாம் அவர் வெளியிட்டிருக்கின்றார். சில கதைகளை ஆங்கிலத்திலும் இவர் எழுதியிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். இந்த பகுதிகளை தவிர அவர் மூன்று கட்டுரை நூல்களையும் வெளியிட்டிருக்கின்றார். பல்வேறு சிந்தனைகளோடு, பெண்ணிய சிந்தனை, அரசியல் சிந்தனை, புலம்பெயர் மக்களினுடைய அந்த போராட்டங்கள், இவற்றை பற்றியெல்லாம் அவர் கட்டுரைகள் எழுதியிருப்பதை பார்க்கலாம். இவர் மருத்துவ நூல் இரண்டினை எழுதியுள்ளார். இவர் தாயும் சேயும் என்ற ஒரு நூல். இந்த நூலானது குழந்தை தாயின் வயிற்றிலே கரு கொண்டது முதல் அது பிறந்து ஐந்து வருடங்கள் வரை அந்த தாய்க்கும் சேய்க்கும் உள்ள உடல் நலனை பற்றி, அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி அவர் ஆராய்ந்து எழுதியிருப்பதை பார்க்கின்றோம். இதை தவிர உங்கள் உடல் உளம் பாலியல் நலம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்லதொரு மருத்துவ நூலையும் வெளியிட்டுள்ளார். இவருடைய எழுத்துக்களிலே மிக முக்கியமாக பேசக்கூடிய ஒன்று தமிழ் கடவுள் முருகன் வரலாறும் தத்துவமும் என்ற அந்த நூலினை, ஆராய்ச்சி நூலினை சொல்லலாம். இவர் தொடர்ந்து தன்னுடைய படிப்பிலே இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு அவர் தொடர்ந்து படித்து தன் காலத்திலே படித்து வந்திருந்ததனால், அதாவது இவர் தன்னுடைய நாற்பத்தைந்தாவது வயதிலே திரைப்படத்துறையிலே சிறப்பு பட்டம் பெற்றிருக்கின்றார். லண்டன் காலேஜ் ஆஃப் பிரிண்டிங் என்று சொல்லக்கூடியதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இவர் பெற்ற அந்த பட்டமானது, அதாவது ஆசியாவிலேயே முதல் முதலில் அந்த பள்ளியிலே படித்த ஒரு பெண்ணாக விளங்கி இருக்கிறார் என்று பார்க்கலாம். அந்த கல்லூரியில் படித்தவராக இருந்திருக்கிறார். அதன் பின்பு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே தன்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதிலே மானிட மருத்துவ வரலாற்று துறையிலே பட்டம் பெற்றிருக்கின்றார், முதுகலை பட்டம் பெற்றிருக்கின்றார். இப்படி வயது என்றெல்லாம் பார்க்காமல் தனக்கு நேரம் கிடைத்த பொழுதெல்லாம் தன்னுடைய கல்வியை அவர் வளர்த்து கொண்டிருப்பதினால் இவர் பல்துறையிலும் தன்னுடைய நூல்களை தந்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இவர் திரைப்படத்துறையிலே பணி சிறப்பாக சில இரண்டு மூன்று படங்களை எடுத்திருப்பதை பார்க்கலாம். எஸ்கேப் ஃப்ரம் ஜெனசைடு என்று ஒரு வீடியோவை எடுத்திருக்கின்றார். இது தமிழ் அக அகதிகளை பற்றிய, ஸ்ரீலங்கன் அகதிகளை பற்றிய ஒரு வீடியோவாக அமைந்திருக்கின்றது. அதுபோல இவர் ஒரு பதினாறு எம்எம் ஒரு படத்தினை எடுத்திருக்கின்றார். த பிரைவேட் பிளேஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. இது வந்து திருமண வாழ்விலே அவள் விருப்பம் இல்லாமல் பாலிய பலாத்காரம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை, இதெல்லாம் அந்த காலத்திலே அதிகம் பேசப்படாத விஷயங்கள், அவற்றை அதை பற்றி இவர் ஒரு படம் செய்திருக்கிறார் என்று பார்க்கலாம். இப்படி பரவலாக இவர் வந்து தன்னை வளர்த்து கொண்டு சமூகத்திற்கு நல்ல பல படைப்புகளை தந்திருப்பதை, பல வரைகளிலும் தந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. இவருடைய இரண்டு நாவல்கள் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. The Banks of the River Thillai என்பதை ஒரு முக்கியமான நூலாக நாம் பார்க்க முடிகின்றது. இவர் வந்து ஒரே நேரத்துல நான்கு விதமான துறைகளிலே பயணித்திருக்கின்றார். எழுத்துத்துறை, திரைப்படத்துறை, தொழில் ரீதியாக மருத்துவ தாதியாக, செயற்பாட்டாளராக, மனித உரிமை செயற்பாட்டாளராக என்று இவ்வாறு பல நிலைகளிலே அவர் பயணித்திருப்பதை பார்க்கின்ற பொழுது, குடும்ப தளத்திலே இயங்கிக் கொண்டு மூன்று குழந்தைகளுக்கு தாயாக இருந்து வளர்த்தெடுத்து அதோடு இது மாதிரியான செயல்பாடுகளிலும் அவர் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, இவர் மற்ற பெண்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக உள்ளார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாவது இவரிடம் நாம் பார்ப்பது தொய்வில்லாத ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. எந்த நேரத்திலும் அவர் ஓய்ந்து இருக்கவில்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். அதன் இவர் அங்கு மட்டுமல்லாமல் லண்டனிலிருந்து சில காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் இந்தியா டுடே போன்ற பத்திரிகை இந்திய பத்திரிகைகளிலும் அவர் எழுதியிருக்கின்றார். விருந்தினர் பக்கம் என்ற ஒரு ப பகுதியிலே தொடர்ந்து இவர் கட்டுரைகள் எழுதி வந்திருப்பதை காண முடிகிறது. அதை தவிர தமிழறிஞர் கோவை ஞானி அவர்களோடு இணைந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் எழுத்தாளர்களை அவர் உருவாக்கி இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை பதினோரு வருடங்கள் அவர் பல சிறுகதை தொகுதிகளை வெளியிட்டிருப்பதை காண முடிகின்றது. அவற்றில் சிறந்த நூறு கதைகளை தேர்ந்தெடுத்து கிரியா பதிப்பகம் அதனை நூலாக வெளியிட்டிருப்பதை பார்க்கலாம். இவருடைய பனி பெய்யும் இரவுகள் என்ற அந்த நாவலானது இலங்கை சாகித்ய அகாதமி பரிசினை பெற்றுள்ளது. இது சிங்கள மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படி இவர் இலங்கையில் மட்டுமல்லாம தமிழ்நாட்டிலும் பல பரிசுகளை அவர் பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. திருப்பூர் தமிழ் சங்க பரி விருது, அதை தவிர அவர் சுபமங்கலாவின் இதழிலே சிறந்த சிறுகதைக்கான பரிசு, லில்லி தேவசிகாமணி பரிசு, முற்போக்கு எழுத்தாளர் சங்க பரிசு, சிறந்த நூலுக்கான பரிசு என்று பல பரிசுகளை தமிழக மண்ணிலே பெற்றிருக்கின்றார். விபவி இலக்கிய விருது என்றும் இவர் பிறந்த அக்கரைப்பற்று பகுதியிலே இருக்க எழுத்தாளர்களின் மூலமாக கலை அந்த அமைப்பின் மூலமாக கலைவாணி என்ற விருதும் பெற்றிருக்கின்றார். இவ்வாறாக பல விருதுகளை பெற்ற இவருடைய ஒன்று இரண்டு படைப்புகளை மட்டும் நாம் பார்க்கலாம். ஒரு கோடை விடுமுறை என்ற இவருடைய முதல் நாவல் இரண்டு பாகமாக எழுதப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே வெளிவந்த இந்த நாவலிலே முதல் பகுதி லண்டனிலிருந்து ஈழத்திற்கு வந்த, யாழ்ப்பாணத்து பிரதேசத்துக்கு வந்த ஒருவன் தன்னுடைய அங்கு பார்க்கக்கூடிய போர் சூழலையும் அந்த இனப்படுகொலைகளையும் பார்த்து அதை பதிவு செய்வதாக, அதை பற்றி தன்னுடைய சிந்தனைகளை கூறுவதாக முதல் பகுதி அமைந்துள்ளது. இரண்டாவது பகுதியானது லண்டன் திரும்பிய பின்பு அவர் மேற்கொண்ட செய்கைகளை, அவருடைய அனுபவங்களை அங்கு பகிர்ந்து சொல்லப்பட்டுள்ளது. இப்படி முதல் நாவலிலேயே அந்த தமிழ் இனத்திற்கான அந்த போராட்டங்களை பற்றி அவர் பதிவு செய்திருக்கின்றதை பார்க்க முடிகின்றது. தில்லையாற்றங்கரை என்று சொல்லக்கூடிய அந்த நூல் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஆற்றங்கரை நாகரிகம்ங்கிறது தொடர்ந்து நமக்கு வந்த ஒரு விஷயம்தான். இதிலே இவர் பிறந்த அந்த தில்லையாற்றுங்கிற கரையிலே இருக்கக்கூடிய அந்த இடத்திலே அந்த மூன்று பெண்கள், மூன்று தலைமுறை பெண்கள் மரபு ரீதியாக ஒடுக்குமுறைகளை, மரபு ரீதியான ஒடுக்குமுறைகளுக்கு அப்பாற்பட்டு போராடி அதிலிருந்து வெளிவருவதை அவர் பதிவு செய்துள்ளார் என்று பார்க்கலாம். இந்த கதை, இந்த நாவலில் சொல்லப்பட்டுள்ள கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ரெண்டு வரையிலான கால ஐந்தாண்டு காலகட்டத்தை பேசுவதை பார்க்கின்றோம். இதன் பின்பு இவர் லண்டனிலே இருக்க இருந்த பொழுது தேம்ஸ் நதிக்கரையில், இதுவும் லண்டனிலே தில்லையாற்றங்கரையும் அங்கிருந்து தன்னுடைய நினைவுகளை, தன் இளம்பருவ நினைவுகளை மீட்டெழுத்தி எழுதிய கதை தில்லையாற்றங்கரை. இந்த தேம்ஸ் நதிக்கரையில் என்பது புலம்பெயர்ந்த இளைஞர்கள் அந்த லண்டன் மாநகரிலே தேம்ஸ் நதி கரையிலே அனுபவிக்கக்கூடிய அவர்களுடைய சமூகவியல், காதல் மற்றும் கலை நிகழ்வுகள், அதற்கான அவர்களுடைய முன்னெடுப்புகளை எல்லாம் பேசக்கூடியதாக இந்த தேம்ஸ் நதிக்கரையில் என்ற இந்த நாவல் அமைந்திருக்கிறது என்று பார்க்கலாம். இப்படியாக இவருடைய ஆஹ் கதை படைப்புகளை பார்க்கும்போது முக்கியமாக அவருடைய மற்றொரு கதையை ஒன்று சொல்ல வேண்டும். ரோசா லக்சம்பர்க் வீதி என்று சொல்லக்கூடிய அவருடைய சிறுகதை. ஜெர்மனியிலே புலம்பெயர்ந்த ஒரு அகதியின் குடும்பத்தை முன் முன்பட முன்வைக்கின்றார். அதிலே அதிகாலை இரண்டு மணி அளவிலே தன் மார்பில் பால் கொடுத்து கொண்டிருந்த குழந்தையை உறங்க வைத்துவிட்டு அங்கு குடித்துவிட்டு படுத்திருக்கக்கூடிய அந்த கணவனை, பலகாலம் உழைத்தவன் இப்பொழுது சோர்ந்து கிடக்கின்றான். அவனை அவனுடைய விலகி இருந்த அந்த சாரத்தை எடுத்து லுங்கியை எடுத்து சரி செய்து விட்டு அவள் அந்த காலை நேரத்திலே பேப்பர் போடுவதற்காக, குடும்ப பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்காக அவள் செல்கின்றாள். அப்படி போகின்ற பொழுது அவள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள், அவள் இருக்கின்ற வீதி ரோசா லக்சம்பர்க் வீதி. ரோசா லக்சம்பர்க் ஜெர்மனிய போராளி, ஒரு பெண்ணிய போராளியாக நாம் பார்க்கின்றோம். அந்த வீதியிலேயே ஒரு மூலையில் ஒரு வீட்டிலே அந்த அதிகாலை வேளையிலே விளக்கெரிகின்றது. ஒரு வயதான பெண்மணி அங்கு படித்துக் கொண்டிருப்பதை அவள் அவதானிக்கின்றாள். அவள் கணவர் போராட்டத்திலே, ஜெர்மானிய போராட்டத்திலே உயிர் துறந்தவர். இந்த தள்ளாத வயதிலேயே அவர் ஜெர்மனியில் தான் தன் உயிர் விட வேண்டும் என்ற அந்த பெண்மணி அவள் இருக்கின்ற அந்த நிலையை பார்க்கின்றாள். இப்படி மூன்று பெண்கள், ஜெர்மனிய போராளியான லக்சம்பர்க், இந்த வயதான பெண்மணி, புலம்பெயர்ந்து தன்னுடைய குடும்பத்திற்காக வாழுகின்ற போராட்ட வாழ்வை மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த இலங்கை பெண்மணி, இந்த தமிழ் பெண்மணி, இந்த இவர்களை காட்டி இந்த மூன்று பெண்களினுடைய போராட்டத்தை ஒரு கதையிலே கொண்டு வந்திருப்பதை பார்க்கும்போது இவருடைய படைப்புகள் எல்லாமே அது காதல் கதைகளாக, பொழுதுபோக்கு கதைகளாக இல்லாமல் ஒரு சமூக வரலாற்றின் ஆவணமாக திகழ்ந்திருப்பதை நாம் பார்க்கலாம். இதிலே முக்கியமான கருத்து நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவர் கற்பனையிலே எதையும் எழுதிய மாதிரி தெரியவில்லை. இவருடைய அனைத்து எழுத்துக்களுமே அவருடைய அனுபவ பதிவுகளா பகிர்வுகளாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அந்த தன்னை ஒத்த தோழர்களினுடைய தோழிகளினுடைய அந்த பாடுகளை தம்முடைய கதைகளிலே அவருடைய இலக்கிய, கலை, சமுதாய, பொருளாதார விஷயங்களை எல்லாம் அவர் தன்னுடைய படைப்புகளிலே பகிர்ந்துள்ளார் என்று பார்க்கின்ற பொழுது, இத்தகைய ஒரு படைப்பாளியை நாம் மேலும் மேலும் அறிந்து கொள்வதற்கு இந்த உரை ஒரு துணையாக அமைந்திருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அழைகின்றேன். வணக்கம்.